பெண்களை ஆபாச வார்த்தைகளால் திட்டியும் பெண்மையை இழிவுபடுத்தும் விதமாகவும் பேசி யூடியூபில் வீடியோ பதிவிட்டதாக விருதுநகரை சேர்ந்த YouTuberஐ புதுச்சேரி போலீசார் கைது செய்துள்ளனர். விருதுநகர் மாவட்டம் படந்தல் கிராமத்தை சேர்ந்தவர் பி கே விஜய் என்கிற துர்கை ராஜ். இவர் கடந்த நான்கு ஆண்டுகளாக ஈவல் லவ் எடட்ஸ் மற்றும் ஈவல் லவ் சாங்ஸ் என்ற பெயரில் யூடியூப் சேனல் நடத்தி வருகிறார். அவரது சேனலை பத்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் பின் தொடர்கின்றனர். அதில் அவர் பல பெண்களுடன் யூடியூப் சேனல் தொடங்குவது எப்படி, நிறைய சப்ஸ்கிரைபர்களை தங்களது சேனலுக்கு வரவழைப்பது எப்படி என்று பேசி பழகுவதை வழக்கமாக வைத்திருந்துள்ளார். அவ்வாறு புதுச்சேரியை சேர்ந்த ஒரு பெண் யூடியூப் சேனல் மூலம் அவருடன் பேசி பழகி உள்ளார். பின்பு இருவருக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதையடுத்து அவர்கள் இதற்கு முன் பேசியபொழுது ரெக்கார்ட் செய்த வீடியோ மற்றும் ஆடியோக்களை துர்கை ராஜ் ஆபாசமாக சித்தரித்து பேசி அவரது சேனலில் பதிவேற்றம் செய்துள்ளார். மேலும் அந்த பெண்ணை இழிவுபடுத்தும் நோக்கத்தில் அந்த பெண் தவறான தொழில் செய்பவர் என்று யூடியூபில் லைவ் ஆக பேசியும் உள்ளார். அந்த வீடியோவை பல ஆயிரம் பேர் பார்த்துள்ளனர். இந்நிலையில் இது சம்பந்தமாக அந்த பெண் அளித்த புகாரின் பேரில் புதுச்சேரி இணையவழி காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் அவர் பெண்களை அநாகரிகமான வார்த்தைகளாலும் இழிவுபடுத்தும் விதமாகவும் பெண்மையை களங்கப்படுத்தும் விதமாகவும் பேசி இருபதுக்கும் மேற்பட்ட வீடியோக்களை பதிவேற்றம் செய்துள்ளது தெரியவந்தது. மேலும் ஆண்களையும் ஆபாச வார்த்தைகளை திட்டி ஆடியோ பதிவேற்றம் செய்ததும் தெரிய வந்தது. மேலும் இவர் மீது சென்னை, மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர் போன்ற இடங்களில் பல பெண்கள் அவர் மீது புகார் கொடுத்துள்ளதும், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அநாகரிகமான வார்த்தைகளால் திட்டி, உன்னால் முடிந்தால் காவல்துறையை பயன்படுத்தி என்னை கைது செய்து பார் என்று சவால் விடும் விதமாக பேசி வீடியோ பதிவு செய்துள்ளதும் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து அவரது யூடியூப் சேனல் எந்த பெயரில் பதிவு செய்யப்பட்டுள்ளது, அதில் தொடர்பில் உள்ள மொபைல் நம்பர் மற்றும் இணையவழி தொடர்புகளை கண்டுபிடித்த புதுச்சேரி இணையவழி போலீசார் அவரை கைது செய்து புதுச்சேரி குற்றவியல் நீதிபதி மோகன் முன்பு ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.